ஆயர் கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தல். ஆயர் கூனிங் பகுதியில் வசித்த அதிகமான இளைஞர்கள் வேலை வாய்ப்புகளை தேடி நகர்ப்புறங்களுக்கு சென்றுள்ளதால் தமது பிரச்சாரங்களின் போது மிக குறைவான இளைஞர்களையே காண்பதாக கூறுகின்றார் மலேசிய சோசலிச கட்சி PSM சார்பாக போட்டியிடும் பவானி கன்னியப்பன்.
இப்போ இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா அயர் கூனிங்கில் வந்து வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஜோஹர், சிங்கப்பூர், கேஎல், சிலாங்கூரில் வேலை செய்கிறாங்க. அதனால நிறைய வேலை வாய்ப்புகள் வரணும். நம்ம இப்போ பார்த்தோம்னா இந்த கேம்பெயின் ஒரு வாரம் கேம்பெயின் நடந்துருச்சு. இந்த ஒரு வாரம் கேம்பெயினை வந்து நம்ம நிறைய பேரை போய் பார்க்குறோம், நிறைய பேரை சந்திக்கிறோம். ஆனால் நிறைய இளைஞர்களை பார்க்க முடியல. ஏன்னா இளைஞர்கள் எல்லாம் வெளியே இருக்காங்க. ஆனால் வந்து இளைஞருக்காக வந்து நம்ம அன்னோட சோசியல் மீடியாவில் நைட் லைஃப்பில் வந்து நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆயர் கூனிங் பகுதியில் நிலவளங்கள் இருப்பதால் அதனை பயன்படுத்தி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க இயலும் என்று பவானி கூறுகிறார். குறிப்பாக விவசாயம் செய்து சுய தொழிலில் ஈடுபட அயர்குனிங் பகுதி இளைஞர்களுக்கு உதவி வழங்கப்படும் என்று அவர் விளக்கினார்.
ஆயர் கூனிங்களும் நிறைய வளங்கள் இருக்கு, இயற்கை வளங்கள் இருக்கு. இது எப்படி வந்து எக்ரோ டூரிசம்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும், எப்படி வந்து இதில் வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்கலாம், இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
அயர்குனிங் பகுதியில் அடிப்படை வசதிகளிலும் குறைபாடு உள்ளதால் தாம் அப்பகுதி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் அதற்கு உடனடி தீர்வு காணப்படும் என்று பவானி தெரிவித்தார்.
மக்களின் பிரச்சனையை பேசாம மற்ற மற்ற பிரச்சனையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கல்ச்சரை நம்ம மாற்றணும். அரசியல்வாதிகள் வந்து மக்களுக்கான குரலாக இருக்கணும், மக்கள் பிரச்சனையை எடுத்துகிட்டு போகிற குரலாக இருக்கணும். ஆகையால் வந்து நிறைய பேர் கண்டிப்பாக வரணும். வந்து இந்த 26ஆம் தேதி வந்து ஒரு மாற்றத்துக்காக ஓட்டடிக்க வேண்டும்.
வரும் ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறவிருக்கும் அயர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் மும்முனை போட்டி நிலவுகிறது. தேசிய முன்னணி சார்பில் தாப்பா அம்னோ செயலாளர் டாக்டர் முகமது யுஸ்ரி பாக்கீர் போட்டியிடும் வேளையில் பரிகத்தா நேஷனலை பிரதிநிதித்து தாப்பா தொகுதி தலைவர் அப்துல் முஹைமின் மாலேக் மற்றும் மலேசிய சோசலிச கட்சி PSM-இன் பொதுச் செயலாளர் பவானி கன்னியப்பன் ஆகியோர் தேர்தல் களம் காண்கின்றனர். கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதி அயர்குனிங் சட்டமன்ற உறுப்பினரான 59 வயது இஷாம் ஷாருடின் காலமானதைத் தொடர்ந்து அங்கு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது.